ஏய் பாத்து, ஊஹூ, இங்க பாருங்க பா.
என்னமோ போச்சு.
சோ காய்ஸ், கேல சே மேல வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஹலோ சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog.
Rama
So இப்போ நம்ம எங்க போறோம் பாத்தீங்கன்னா ட்ரெக்கிங் போறோம். ஃபர்ஸ்ட் டைம் எங்க லைஃப்லயே வந்து இன்னைக்கு தான் ட்ரெக்கிங் போறோம். அங்க பாருங்க நிறைய போயிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்மள வந்து கூட்டு போறது யாருன்னா ப்ரோ சாபித் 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 ப்ரோ தான் நம்மள சேஃபா கூட்டு போறாங்க. ஹாய் சொல்லுங்க bro. Hi say hi. D J D J D J D J bro தான் நம்மள வந்து கூட்டு போறாங்க. நான், ஸ்ரீ, வரலட்சுமி, வினோத் நாலு பேரும் தான் நம்ம இப்ப போறோம். அங்க நிறைய பேர் போறாங்க. எங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாங்க இது வரையும் போனதில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எஸ்,
நாங்க இதுக்கப்புறம் நிறைய ட்ரெக்கிங் போக முடியுமான்னு நாங்க செக் பண்றோம்.
செக் பண்றோம். அங்க பாருங்க எவ்வளவு பேர் போயிட்டு இருக்காங்க. பா, இவ்வளவு நேரம் காலியா இருந்தது. இங்க தான் நம்ம சமைச்சோம் எல்லாமே. நீங்க அது முன்னாடி வீடியோல பாத்திருப்பீங்க. அங்க பாருங்களேன், அங்க பாருங்களேன். என்னடா
என்னவோ இவங்க வந்துட்டு அது பேர் எது, அட்வென்ச்சர் போறாங்க.
சேட்டா, இது என்ன சபரிமலைக்கு ஷார்ட்கட்டா?
அட்வென்ச்சர்.
இவ்வளவு பெரிய இவ்வளவு பேர் போகுது. டிஜே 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 தான் நம்மள கூட்டு போறாங்க. வாங்க போலாம். ஆ டிஜே இல்ல, பாத்து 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 இருங்க. ரெண்டு பேரும் பார்த்து பொறுமையா போங்க, அர்ஜென்ட்டே கிடையாது. ஓகேவா? ஸ்லோவா ஸ்லோவா வாங்க. ஏய் பாத்து. கைஸ், ரொம்பவே சேஃபா போனோம். ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப தூரம் கிடையாது அந்த ட்ரெக்கிங்கு, கொஞ்சம் மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படின்னு பார்க்கலாம். இங்கே நிறைய ஏலக்காய் இதுவெல்லாம் இருக்கும், ஏலக்காய் செடியெல்லாம். அதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி போனோம். இருங்க ஸ்ரீ, நான் முன்னாடி வரவா? பார்த்து பார்த்து பார்த்தே இருங்க. ஓஹோ, அங்க பாருங்க எவ்வளவு பேர் வராங்க பாருங்க. எப்பா ஃபுல்லா க்ரௌடு. இவ்வளோ நேரம் எம்டியா இருந்தது. நாங்களே இவங்க எல்லாரையும் பார்த்து தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஆ
வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அகரோ ப்ராடக்ட் பற்றி ஒரு ரிவ்யூ தான் கொடுக்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா Agaro multi functional TENS massager பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பீரியட்ஸ் வரும்போது நம்மளுக்கு வந்து கை கால் வலி, பாடி வலி, பாடி பெயின் இதெல்லாமே வரும். அந்த டைமுக்கு வந்து நம்ம என்ன டேப்லெட்ஸ் தான் எடுப்போம். டேப்லெட் எதுவுமே எடுக்காமல் எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து மசாஜ் மட்டும் பண்ணியே நம்மளுக்கு வந்து இந்த பெயின் வந்து ரிலீஃப் பண்ணிக்கலாம். நார்மல் பீரியட்ஸ் பெயின் கூட இல்லாமல் நார்மல் பெயின் வருது இல்லைங்களா, கை கால் வலி, அந்த கழுத்து வலி இதெல்லாமே வரும் நம்மளுக்கு. ஜென்ஸ்க்குமே வரும், லேடிஸ்க்குமே வரும். அவங்களுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் நர்வ் ஸ்டிமுலேஷன் ப்ராடக்ட். பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் மெடிசன் இல்லாமல் நம்ம பெயின் வந்து ரிலீஃப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்கலாக வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இது இதில் என்னென்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மெயின் யூனிட் வருது. அதுக்கப்புறம் வந்து டூ பீஸ் லார்ஜ் பேடு வருது. அதுக்கப்புறம் சிக்ஸ் மீடியம் பேடு வருது, டூ ஸ்மால் பேடு வருது. அதுக்கப்புறம் த்ரீ பீஸ் வந்து ஒயர் வருது, ஒன் யூஎஸ்பி கேபிள் வருது, ஒன் பேக் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜி இருக்கவங்க, அதுக்கப்புறம் ஃபீவரு, ஹெவி ஃபீவர் இருந்தால் யூஸ் பண்ணக்கூடாது, கேன்சர் பேஷண்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து தலையில் யூஸ் பண்ணக்கூடாது, ஹார்ட்டில் யூஸ் பண்ணக்கூடாது, ப்ரெக்னென்ட் லேடிஸ் பண்ணக்கூடாது, ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் அந்த மாதிரி இருக்கவங்களும் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் யூசர் மேனுவலும் இருக்குது, அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா twenty four pre program massage modes இருக்குது, டுவெண்ட்டி இன்டென்சிட்டி லெவல்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்துட்டு ரெண்டு பேர் யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் பே பேட் ஜெல் பேட் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து மெயின் யூனிட்டு. இதில் வந்து எம்னா வந்து பார்த்திங்கன்னா மோடு, இது பார்த்திங்கன்னா டி, டீனா வந்து டைமு. இங்கே ஏ இருக்குது, பி இருக்குது, வந்து தனித்தனி சேனல் இருக்குது, தனித்தனி கேபிள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மைனஸ் ப்ளஸ் இருக்குது. இன்டென்சிட்டி லெவலை வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் ப்ளஸ் இருக்கு இல்லையா, இந்த சைடும் இருக்குது. இது வந்து ஏக்கு தனியாக இருக்கும், பிக்கு தனியாக இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சார்ஜர் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சார்ஜபிள் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆன் ஆஃப் இருக்குது. நம்ம இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன் பண்ணானா இப்படி வந்துடும் நம்மளுக்கு. இதில் வந்து எப்படின்னா நம்ம இப்போ ஃபிசியோ போனோம்னா அங்கே வந்துட்டு இந்த மாதிரி மசாஜஸ்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம இதை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ஆன் பண்ணிட்டேன். இதுவை இங்கே வந்து ஒரு கேபிள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மோட் செக் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து நம்மளுக்கு எது வேணுமோ அதை செக் பண்ணிவிட்டு நம்ம டைமிங் செலக்ட் பண்ணிக்கலாம். டென்லேருந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் வரையும் இருக்குது. எவ்வளோ நேரம் வேணுமோ நம்ம அவ்வளோ நேரத்தில் இது பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்டென்சிட்டி வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிப்போம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு இது வேணுமோ, ஃபோர்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஜெல் பேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. இங்கே வந்து இது கொடுத்துருக்காங்க, லாக் கொடுத்துருக்காங்க. இதில் போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த பாருங்கள், இது வந்து நான் இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம மேலே எங்கே நம்ம ஒட்டணுமோ அங்கே வச்சு ஒட்டிடலாம். பாருங்கள், அப்படியே எனக்கு அந்த இது பண்ணுற மசாஜ் பண்ணுறது எனக்கு நல்லா தெரியுது. நல்லா ரிலீஃபாக இருக்குது இதை யூஸ் பண்ணும்போது எனக்கு. இப்போ நான் யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து இதில் ரொம்ப நல்ல ரிலீஃப் இருக்குது. நான் டென் மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன், அதுலேயுமே எனக்கு நல்ல ரிலீஃப் இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எவ்வளோ பேர் ஏறிட்டு இருக்காங்க. இன்னும் ஃப்ரண்ட்ல போனால் நிறைய பேர் இருக்காங்க. வாக்கி டாக்கி ஆக்சுவலி இது டீமாக கூப்பிட்டு போகிறாங்க போல. ஸோ வாக்கி டாக்கிலாம் வச்சு சேஃபாக கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே தான் மார்னிங் நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஃபோட்டோஸ் எடுத்துட்டு
அப்போ ஒரு ஒண்ணு பார்த்தோம் நாங்க.
ஒரு ஒரு பாம்பு ஒன்று பார்த்தேன் இங்கே காலையில். பார்த்து பார்த்து இந்த இடம்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. அப்பா டேய், என்னடா ரேஷன் கடைக்கு வந்துட்டோமா? ஒரே கூட்டமா இருக்கு.
எவ்வளோ இவ்வளோ நேரம் காலியா இருந்தது, இப்போ எவ்வளோ கூட்டம், செம க்ரௌடு. பார்த்து பார்த்து ஏறு, நான் மேலே ஏறவா? ஸ்ரீ பார்த்து ஏறா. ஸ்ரீக்கு வந்து இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவள் ஃபீல் பண்ணுவா. ஸோ ரொம்ப லைக் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க ஸ்ரீ இதை. டீ அட அட வாங்க போவோம்.
அங்க நம்ம போச்சு.
ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்திருக்கோம் நம்ம.
எனக்கு அதுக்குள்ள ஏத்து கொடுங்க.
ஆக்சுவலி தண்ணி எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க இந்த தண்ணியை குடிங்க, ரொம்ப க்ளீனான வாட்டரு, மேலேருந்து வர தண்ணி தான்.
இந்த தண்ணியா குடிக்கலாமா?
அங்கே பாருங்க, அங்கே உங்களுக்கு ஒரு இடம் காமிக்கிற பாருங்க, கிட்ட போயிட்டு கூட. எப்பா சூப்பராக இருக்கு. கேய்ஸ் இங்கே பாருங்க, சூப்பராக தண்ணி வருது, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸு. உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. ஆஹா செம்மையா இருக்கு உண்மையா. நாங்கள் ரொம்ப செம்மையா என்ஜாய் பண்றோம். ஆ ஊஹூ இங்க பாருங்க பா, இதுக்கப்புறம் தான் அட்வென்ச்சரே இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ தூரம் கொஞ்சம் ஃப்ளாட்டான பிளேஸா இருந்தது, இதுக்கப்புறம் தான் ரொம்ப இதுவா இருக்கு. அங்கதான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆஹா இங்க பாருங்க, ஸ்ரீ பாத்து கைஸ், எவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்துட்டோம் பாருங்க. நம்ம ஃபுல்லா அங்க இருக்கு. இங்க சில்லுன்னு இருக்கு தண்ணி வேற. பாருங்க ஸ்லோவா தண்ணி வந்துட்டு இருக்கு அழகா. இந்த மாதிரி வந்தா கண்டிப்பா இப்படி வாங்க. ஆக்சுவலி எங்களுக்கே பார்க்கும் போது இதுவா இருந்தது, ஆனா இவ்வளோ பேர் வராங்க, கண்டிப்பா செம்ம என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். அதுக்கு மேல ஸ்ரீ ஏறிட்டு இருக்காங்க ஃபுல்லா. ஓ இத பாருங்க, வேற லெவலு. இதுல கொஞ்சமா தண்ணி வந்துட்டு இருக்கு. ஆம் நான் மேல ஏறுறேன். ஏய் பாத்ரா, இங்க பாருங்க, அவ்வளவு தூரம் நம்ம ஏறி வந்திருக்கோம். கரெக்டா தெரியாது ஆக்சுவலி, நான் ட்ரைபாடு எதுவுமே எடுத்துட்டு வரல. பொறுமையா ஏறு, பொறுமையா ஏறு. இங்க பாருங்க, ஓ அந்த டவுன்ல இருந்து நம்ம வந்தோம். கட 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 கடன்னு தண்ணி வேற பயங்கர சில்லுன்னு இருக்குங்க, செம்ம சில்லுன்னு இருக்கு. இப்படியே ஏறுறா. டேஸ்டா இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம்.
ஏய் ஐயா தண்ணி.
உண்மையிலேயே நல்லா இருக்கு, ரொம்ப நேச்சுரலான வாட்டரு.
ஆ லாங்ல இருந்து ஏறுறா. எப்படி இருக்கு ஸ்ரீ?
ம்
உண்மையா சொல், உண்மையா நல்லா இருக்குங்க. தண்ணியில என்னடா டேஸ்ட்னு கேட்காதீங்க, உண்மை டேஸ்டா தான் இருக்கும்.
டேஸ்டா தான் இருக்கும் உங்களுக்கு.
இங்க இருக்க மோஸ்ட்லா கீழே இருக்க ரெசார்ட்ஸ்க்கு எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் வந்து நார்மலா தான் இருக்கும். இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த ரிவர் வாட்டர் தான் இந்த மாதிரி பைப் போட்டு கீழே எடுத்து அதை தான் வந்து யூஸே பண்றாங்க. இங்க பாருங்க, மோட்டார் பைப்பு அந்த மாதிரி நிறைய போட்டு அது மூலயமா அவங்க வாட்டர் வந்து ரிசோர்ஸ் வந்து இங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ரெசார்ட்டுமே அப்படிதான் வாட்டர் எடுத்தாங்க. ஸோ இதுதான் அந்த வியூ பாயிண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ரூம்லேருந்து பார்த்தாலே கிளியராக தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பாருங்க, சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட். எல்லாரும் இங்கே வந்து இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு நம்ம டிஜே வந்து மேலே போயிட்டுருக்காரு. எதுக்கு டிஜேன்னு வச்சாங்கன்னு தெரில அவர் பேர். இங்கே பாருங்க. ஸோ இதுலேருந்து தண்ணி எல்லாமே எடுத்து அங்கே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே இருக்க மோஸ்ட்லி ரெசார்ட்ஸ் எல்லாமே இதில் தான் பண்ணுறாங்க. ஸோ காய்ஸ், கேல சே மேலே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கேலன்னு வளருது.
என்ன ஒரே ரோல் ஆகுது.
ஸோ நம்மளுடைய ரெசார்ட்ல ஸ்டே பண்ணியிருக்க இன்னொரு குரூப்பும் நம்ம கூட வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே நம்ம இப்போ கீழே இறங்குறோம். ஓகேவா? இங்கே வந்து எஸ்,
வரது ஒரு ரூட்டு, போறது ஒரு ரூட்ல கூப்பிட்டு போறாங்க. அது எப்படி இருக்குன்னு தெரியல, அதையும் நம்ம பார்ப்போம்.
நல்லா தான் இருக்கு, வாங்க வந்து பார்த்தா தெரியும், வாங்க நல்லா தான் இருக்கு.
ஐயோ அது மஞ்சுமல் பாய்ஸ்ல வர மாதிரி இருக்கு. ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க, பாட்டெல்லாம் பாடிட்டு செம்மையா இங்க இருக்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்கு. பட் வந்து நம்ம அட்வென்ச்சர்னா இப்படிதான் இருக்கும். பார்த்து பார்த்து மஞ்சுமல் பாய்ஸ் டூ பார்த்து போங்க ஸ்ரீ.
படம் எடுங்க.
அப்பா இங்க பாருங்க, இது ஃபுல்லா ஏலக்காய் தோட்டம் தான். ஏ யார் வீட்டுல கல்யாணமா சாப்பாடா? போ போ. ஃபைனலாக வந்து ரீச் ஆயிட்டோம் நம்மளோட டெஸ்டினேஷனுக்கு. எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே. ஸோ ஒரு thirty minutes to thirty five minutes ஆச்சு எங்களுக்கு அங்கே ரீச் ஆகிட்டு அகைன் வந்து இங்கே ரிட்டர்ன் வர்றதுக்கு. நம்மளுடைய ரெசார்ட்டை ரீச் பண்ணிட்டோம். எப்படி இருந்துச்சு ஸ்ரீ?
நல்லா இருந்தது.
சூப்பரா இருந்தது.
ரொம்ப ஃபன்னா இருந்தது.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் எப்படி சொல்லுங்க?
ஆ, அந்த வியூ பாயிண்ட் சூப்பர்.
ம் இல்லை ஸ்ரீ, நார்மலாக யோசிப்பீங்களா பெரிய பெரிய மவுண்டெயின்லாம் பார்த்தா யோசி ஏற முடியுமா என்ன அப்படின்ட்டு.
ஆமா,
இப்போ எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு.
ஆ ஸ்ரீ இப்படி ஏறிட்டீங்க, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா இதெல்லாம் உங்களுக்கு பயமா இருக்கும்ல, இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமா, இப்போ வந்துட்டு ஓகே, நம்மள ஏறிட்டோம். அதுக்கப்புறம் பயம் இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ சூப்பர். உனக்கு?
எனக்குமே அப்படிதான், ஐயோ இவ்வளோ பெருசு எப்படிதான் ஏறுறாங்களோ நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ சூப்பரா இருக்கு, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்.
சூப்பர்.
ஆனா போயிட்டு வந்ததை தெரிஞ்சு வேஸ்ட் ஊத்திட்டு.
போய் ஸ்விம்மிங் பூல்ல குளிப்போம் வாங்க இப்ப. ஏ bro, thank you, nice experience, good.
Okay.
சூப்பராக நம்மளை கூட்டு போயிட்டு கூட்டு வந்தாரு mister D J. What's your real name?
My name is Sabit.
Sabai. Nice. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டுடைய மேனேஜர். ஸோ வந்து இன்னொரு பர்சன் இருக்காரு, அவர் வந்து இன்னொரு டீமை கூட்டு போனதுனால இவர் நம்மளை கூட்டு போனார். பட் சூப்பராக நம்மளை சேஃபாக கூட்டு போயிட்டு வந்தார். அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. செம்மையாக இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் போனது. ஏய் ஏய் ஜாலி ஜாலி, ஏய் சூப்பராக இருந்தது. சன்விகா, ஸ்விம்மிங் பூல் போலாமா குளிக்க? அங்க ஆமா.